வந்து வேர்ல்டு பேஷண்ட் சேஃப்டி டே வந்து ஒவ்வொரு முறையும் செவன்டீன்த் ஆக்சுவலா நேற்றுக்கு நம்ம இன்னைக்கு இதை செலிப்ரேட் பண்ணிருக்கோம். இதோட ஐடியா என்னன்னா, ஆஹ் இந்த ஹாஸ்பிட்டல் அக்வயர்டு ஹார்ம்ஸ், அதாவது நம்ம வந்து உடம்பு சரியே பண்ணிக்கிறதுக்காக தான் ஹாஸ்பிட்டல் போறோம். பட் நிறைய டைம்ல வந்து ஹாஸ்பிட்டல் கொடுக்குற சில பிரச்சனைகளால நமக்கு கூடுதலா பிரச்சனைகள் வருது. அந்த இன்ஜுரியோ ஹார்மோ டெத்தோ நடக்குது எப்படி குறைக்கலாம் அப்படின்னு தான் இந்த வருஷத்துக்கான தீம். இது ஏன் ரொம்ப முக்கியம்னா, இப்போ எல்லாமே ஒரு பீரியட்ல வந்து டயக்னோசிஸ் பண்ணும்போது அந்த கிளினிக்கல் எக்ஸ்பர்டைஸ் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த டெஸ்ட் ரிசல்ட் பிரகாரம் தான் டயக்னோஸ் பண்றோம். அதுக்கு பிரகாரம் தான் நம்ம என்ன இன்டர்வென்ஷன் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால அந்த டயக்னோசிஸ் வந்து இப்போ முக்கியமாயிடுச்சு. ஸோ அந்த டயக்னோசிஸ் சரியா பண்ணலைன்னா கண்டிப்பா நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறா இருக்கும், அதனோட எஃபெக்ட் நமக்கு இருக்கும். ஸோ இது பண்ணோம்னா அந்த பேஷண்ட் சஃபர் ஆகிறது மட்டும் இல்லாம இதுக்கு கூடுதல் செலவாகும், அடிஷனல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆகும். ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த WHO இந்த பர்டிகுலர் தீம். இந்த தீம் என்னன்னா, improving the diagnosis for patient safety. So அந்த பேஷண்டோட என்கேஜ் பண்ணிக்கிட்டு அந்த டயக்னோசிஸை கரெக்டா பண்ணோம்னா நம்மளால கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஸோ இதுல இன்னொரு ஃபைண்டிங் என்ன வந்திருக்குன்னா, ஒரு sixty percent of the hospital acquired infection is because of the wrong diagnosis. Wrong டயக்னோசிஸ்னா நிறைய காரணங்களுக்காக வரலாம். ஒண்ணு, அந்த டெஸ்ட் சாம்பிள் சரியான நேரத்தில் எடுக்காம இருக்கலாம். ஸோ இப்ப டெங்குலே பார்த்தோம்னா முதல் ரெண்டு மூணு நாள்ல ஒரு ஆன்டிஜென் டெஸ்ட் எடுக்கணும், ஒரு வாரம் கழிச்சு போனா ஆன்டிபாடி டெஸ்ட் எடுக்கணும். நம்ம மாத்தி எடுத்தோம்னா நமக்கே தெரியாத இன்ஃபெக்ஷன் நெகட்டிவ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே மாதிரி இப்ப டயபெட்டிஸ் நம்ம நிறைய பேர் எடுப்போம், ஒவ்வொரு பீரியட்ல எடுக்கிறதுக்கான ரிசல்ட் அதுக்கு அந்த மாதிரி இன்டர்பிரேட் பண்ணோம். ஸோ இதெல்லாம் சரியா பண்ணலைன்னா பிரச்சனை வரும். அதே மாதிரி சாம்பிள் பல்கா சாம்பிள் பண்ணும்போது ஒரு பேஷண்ட் ஐடென்டிஃபிகேஷன் சரியா பண்ணலைன்னா ராங் சாம்பிள் வரும். ஸோ அந்த டைட்ரேஷன் கேலிபிரேஷன் சரியா பண்ணலைன்னா ராங் வேல்யூ வரும். ஸோ அந்த ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணலைன்னா ராங் வேல்யூ வரும். ஸோ டயபெட்டிக் நான் டயபெட்டிக் சொல்லலாம், அன்கண்ட்ரோல்ட கண்ட்ரோல் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பண்றதுக்கு தான் அந்த சேஃப்டி மெஷர்ஸ். ஸோ இது எல்லாரும் சேர்ந்து தான் அந்த டீமா பண்ணுவாங்க. அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கரெக்டான நாலேஜ் இருக்கும், என்ன சாம்பிள் எப்படி எடுக்கணும், என்ன titration, what is the calibration அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பேஷண்ட் வந்து என்கரேஜ் பண்ணிக்கணும், நம்ம இது எதுக்காக டெஸ்ட் எடுக்கிறாங்கிற அளவுக்கு நம்மளும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்து வந்து இதுக்கான ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர் உருவாக்கணும். ஸோ அதுதான் வந்து நம்ம லெவல்ல பண்ண வேண்டியது. ஸோ அதான் இப்ப ஜேடிபிஹெச்சி வந்து கோஆர்டினேட் பண்ணிருக்காரு. இந்த குவாலிட்டி வரணுன்றதுக்காக தான் முதல்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம், எல்லா பிஹெச்சியும் எக்ஸ்டர்னல் குவாலிட்டி அஷூரன்ஸ் அப்படின்னு பண்ணிருக்கோம். நம்ம கொடுக்குற டெஸ்ட் வந்து சரியா தான் இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு தான் ஒரு எக்ஸ்டர்னல் வேலிடேஷன். நம்ம சிஎம்சி வெள்ளூரோட அதை பண்ணிட்டு இருக்கோம், எக்ஸ்டர்னல் குவாலிட்டி அஷூரன்ஸ் சொல்லிட்டு. இப்ப அடுத்த கட்டமா நம்மளே அதை பண்ண போறோம். இப்போதைக்கு என்ஏபிஎல்ங்கிறது ஒரு நேஷனல் லெவல் அக்ரிடேஷன் சர்டிபிகேட்ஸ்.
நம்ம கிட்ட இருக்க பிஹெச்சில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறுல ஆல்ரெடி நம்ம ஆயிரத்தி நூத்தி நாற்பது வந்து என்ஏபிஎல் அக்ரிடேஷன் வாங்கிட்டு இருக்கோம். சொல்ல போனா throughout India, even throughout குளோப்ல primary கேர்ல இவ்வளவு தூரம் என்ஏபிஎல் அக்ரிடேஷன் ஹாஸ்பிட்டல்ஸ் வேற எங்கேயுமே கிடையாது. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்றோம்னா, வெறும் லேப் மட்டும் இல்ல, இந்த என்டையர் பிஹெச்சியே நம்ம வந்து குவாலிட்டி அஷூர் பண்றதுக்காக தான் என்கியூஆஸ் சொல்றோம், நேஷனல் குவாலிட்டி அஷூரன்ஸ் ஸ்டாண்டர்ட் சொல்லிட்டு அந்த டெஸ்ட், அந்த சர்டிபிகேஷன் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய மெஷர்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அகைன் இது வந்து ஒரு டீம் ஒர்க். எல்லாரும் சேர்ந்து இந்த குவாலிட்டி என்ஷூர் பண்ணணும். ஸோ அந்த ரிசல்ட் கொடுக்கணும்னு நினைச்சோம்னா it is all possible. அதுதான் இந்த வருஷத்துக்கான அந்த ஸ்லோகனாவும் இருக்கும். அதாவது "Get it right, make it safe." இதுதான் இந்த வருஷத்துக்கான ஸ்லோகனும். Thank you very much, J D P H C and team, for organising it. Thank you.